எஸ்ஐஆருக்கு எதிராக திமுக உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. அதுக்கு நாங்களும் வந்து இடையில வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேவும் போய் ஜாயின் பண்ணிருக்காங்க. என்ன சார் காரணம்?
என்ன ரீசன் என்று நான் பார்க்கிறேன் என்றால், ஃபஸ்ட்டு வந்து கூட்டணி கட்சிகள், திமுகவோட கூட்டணி கட்சிகள் அத்தனையும் தனித்தனியாக மனுகளை மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதிமுக இணைவதற்கான காரணம் நேற்று ஒரு பழனிசாமி தான் சொன்னார்னு நினைக்கிறேன். இவங்க தப்பும் தவறுமா வாதாடி இந்த திருத்தம் நடத்தக்கூடாதுன்ட்டு சொல்லுவாங்க. நடத்தணும், சரியாக நடத்தணும்.
இவங்க தப்பு தப்பாக சொல்லுவாங்க, அந்த தப்பை நாங்கள் வந்து சரியாக அங்கே சொல்கிறதுக்காக தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு
ம் இப்போது ஒருவேளை வந்து இவங்க பார்ட்டி அங்கே ஜாயின் பண்ணலன்னு வச்சுக்கேன், ஒருவேளை தப்பான ஆர்குமெண்ட்ஸ் எடுத்து வச்சாங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்றதை சொல்கிறதுக்கு அதிமுகவோட சரியான கட்சி எது? இன்னொன்று, இப்போ இந்த ஒரு இன்பதுரை கொடுத்த புகார், டி நகர் சத்யா கொடுத்த புகார், இந்த புகாரெல்லாம் நான் அன்றைக்கி சொல்லியிருந்தேன் பாருங்கள், நாங்கள் இதெல்லாம் இந்த மாதிரி இவ்வளோ ஃப்ராடுத்தனம் நடந்திருக்குன்றதை நாங்கள் சொன்னோம், இவங்க இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை, எங்கே அந்த தவறுகள்லாம் சரி செய்யப்பட்டு விட போகிறதோன்றதுக்காக தான் இப்போ இவங்க வேணுக்குனே வந்து இதை இந்த திருத்தம் நடைபெறக்கூடாதுன்ட்டு வர்றாங்க அப்படின்ற வாதத்தை எடுத்து வைக்கலாம் இல்லையா? அதற்காக தான் இணைந்திருக்கிறார்கள்.
நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க சார், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னால எதுக்கு திமுக பயப்படுது, இறந்தவங்க இறந்தவங்க பேர்லாம் நீக்கிட்டா கள்ள ஓட்டு போட முடியாதுன்றதுக்காக தான் நீங்கள் எப்படி
சார்னாலே பயப்படுது, அதுக்கு பயப்படுறாங்க. இன்னொன்று, இது திமுக அதிமுக இரண்டு கட்சிகளிலும் உள்ளவர்கள் இந்த திருத்தத்தினால் மன வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்ற தகவலும் இன்றைக்கி தினமலரில் வந்திருக்கு. என்னென்னா, இப்போ ஒரு பூத்துக்கு ஐநூறு ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோ, ஐநூறு ஓட்டுக்கு தலைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, ரைட்டா? அதில் ஒரு ஐம்பது பேர் வீடு மாற்றி போயிருக்காங்க, இறந்துட்டாங்கன்னா அந்த ஐம்பது பேருக்கான காசு அந்தந்த கட்சிக்காரன் எடுத்துக்கலாமா? நீ ஏடிஎம்கே பூத் ஏஜென்ட்டுப்பா, யார் மூலமாக காசு கொடுத்து விடுவாங்க வாக்காளர்களுக்கு?
பூத் ஏஜென்ட்
பூத் ஏஜென்ட் மூலமாக, ரைட்டா? இதில் எத்தனை ஓட்டுப்பா அப்படின்னு, அண்ணே ஆயிரம் ஓட்டுனேன், அதில் ஒரு இரநூறு திமுக ஓட்டுனேன், வேஸ்ட் அது. ஒரு நூறு பேர் முஸ்லீம்ஸு, அவங்க பிஜேபி கூட்டணிக்கு போட மாட்டாங்க. அப்போ மீதி எவ்வளோப்பா? எழுநூறு. ஓகே, எழுநூறு தலைக்கு ஆயிரம் இந்தா அப்படின்னு ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. அதில் நூறு பேர் வீட்டை கிளம்பிட்டு போயிருந்தாங்கன்னா, ஸோ அவர்களுக்கெல்லாம் இது வருத்தமாக இருக்கிறது. திமுக அதிமுக இரண்டு கட்சிகளிலும் அந்த சிக்கல். இன்னொன்று நம்ம பார்க்கணும், இதில் வேகமாக திமுக நாங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோன்ட்டு இணைஞ்சுக்கிறாங்க, கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோன்னு இணைஞ்சுக்கிறாங்க, அதிமுக நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக இணைகிறோன்னு சொல்கிறாங்க. தீவிரமாக எதிர்க்கிற தவெக என்னப்பா பண்ணுகுது?
அவங்கள்ட்ட தான் சார் கேட்கணும். அனைத்து கட்சி கூட்டத்திலையும் பங்கேற்கல
வழக்காவது போடணும்னு நான் அன்றைக்கே சொன்னேன், எல்லாருக்கும் முன்னாடி வழக்கு போடணும்னு நான் சொன்னேன் இல்லையா? அவங்க தீர்மானம் போடுறாங்க, நீனே தீர்மானம் போடுறது, நான் போடுறேன் பாரியா வழக்குன்னு சொல்லணும். போடலாம், ஃபீஸ் யார் தர்றது? நெக்ஸ்ட்டு,
சார். அண்ணாமலை அவர்கள் இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்குமெண்ட்லாம் வெளியே விட்டார். அதில் டிஆர் பாலு அவர்களுடைய அந்த சொத்து ஊரா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வெளியிட்டார். அதற்கு மான நஷ்ட ஈடு கேட்டு நூறு கோடி வேணும்னு சொல்லிட்டு இவர் நீதிமன்றத்துக்கு போயிட்டார். அதற்கு இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் குறுக்கு விசாரணை பண்ண போறாருன்னு சொல்லிட்டு செய்தியெல்லாம் வந்துச்சு சார். நான் உண்மையிலேயே குறுக்கு விசாரணை பண்ண போறாரா சார்?
அவர் குறுக்கு விசாரணை பண்ணுறது இருக்கட்டும், அவரை குறுக்கு விசாரணை செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு என்று நினைக்கிறேன், இந்த கோயம்புத்தூரில் அந்த அக்கரை பொலுவாம்பட்டி கிராமத்தில் ஒரு பத்து பன்னெண்டு ஏக்கர் நிலம் வந்து வாங்கினார். அந்த நிலத்தோட அசல் மதிப்பு முப்பது கோடிக்கு மேலே இருக்கும். இவர் நாலு கோடிக்கு வாங்கினேன்னு சொல்கிறாரு. நாலு கோடிக்கு நிலம் வாங்கி நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு கட்டிட்டு இருபது லட்ச ரூபா லோன் நான் பிரதமரின் வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் நான் அப்ளை பண்ணி நான் விவசாயம் பண்ண போகிறேன். நான் விவசாயம் பண்ணக்கூடாதா?
இடையில சாணி அள்ளின மாதிரி அதெல்லாம் வீடியோலாம் வந்துச்சு.
வீடியோலாம் போட்டார், ஞாபகம் இருக்கா? இப்போ அவர் அண்ணாமலை ரொம்ப வறுமையில் இருக்கார் இல்லையா? நாம் அன்னைக்கு நாம் என்ன பேசணுன்னா, இவரோட இன்கமாக நம்ம எதை எடுத்துக்கணுன்னா கடைசியாக டுவெண்ட்டி ஃபோரில் இவர் ஃபைல் பண்ண அஃபிடவிட்டை வச்சு தான் இன்கமாக எடுத்துக்கணும். அந்த அஃபிடவிட்டில் இவர் எனக்கு இவ்வளோ இன்கம்னு போட்டிருக்காரு, மனைவிக்கு இவ்வளோ இன்கம்னு போட்டிருக்காரு. ஆனால் வாங்கியிருக்கிற சொத்து கைட்லைன் வேல்யூ படி ரிஜிஸ்ட்ரேஷனில் என்ன காமிச்சிருக்காருன்றதை வச்சு பார்த்தாலே அஞ்சு கோடின்றது இவங்களால மேனேஜ் பண்ண முடியாது. அப்போ ஏது இந்த காசு என்ற கேள்வியை எழுப்பியிருந்தோம். இப்போது புதிய தகவல் என்ன வந்திருக்கிறது என்றால், அண்ணாமலை அவர்கள் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் எல்எம் ஃபோர்டீன், எல்எம் என்றால் வெறும் எல்எம் இல்லை, எலிமெண்ட்ரியில் வர முதல் நான்கு எழுத்து எல்எம் ஃபோர்டீன் வெஞ்சர்ஸ் எல்எல்பி என்ற ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை பெங்களூரில் தொடங்கியிருக்கிறார். அண்ணா நான் ஒரு பச்சை தமிழன் அடிக்கடி சொல்லுவார்ல, ஆனால் அந்த பச்சை தமிழன் பெங்களூரில் உள்ள ஏழை மக்களுக்கான வீட்டு வசதி செய்து தர வேண்டும் என்பதற்காக ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார். நல்ல விஷயமா?
நல்ல விஷயம். இந்த நேரத்தில் வன்மையாக திமுக அரசை கண்டிக்கிறேன். முதலீட்டை அப்படி பெங்களூருக்கு விட்டாங்க, தமிழ்நாட்டு பக்கம் இழுக்காம.
கரெக்டு. இதை வந்து நீங்கள் முதல்ல இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்த எல்எம் ஃபோர்டீன் நிறுவனத்துக்கு கூட தானே நீங்கள் போட்டிருக்கணும். இப்படி கண்ட இடத்துக்கு போடுறதுனால நமக்கு நமக்கு வர வேண்டிய முதலீடு வேறு எங்கே போகுதா? இந்த விளங்காத பிரிகேடு கூட எல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம். சரி, அந்த ஏழைகளுக்காக திரு அண்ணாமலை அவர்கள் கட்டக்கூடிய அந்த வீட்டின் விலை ஒன்பது கோடி ரூபாய். ஒரு வீடு. என்னப்பா
ஒன்பது கோடி எங்கே எங்கே போகிறது
ஒரு வீடு ஒன்பது கோடி ரூபாப்பா?
அது மட்டும் இல்ல, ஒன்பது கோடி ரூபாயை ஏழைகளுக்கு வீடு கட்டி தருவாங்க ஒரு வீட்டுக்கு.
ஆமாம்மா ஆமாம்மா, ஒரு வீடு ஒன்பது கோடி.
சார்? கரெக்டாக பாருங்கள், இது மத்திய அரசு ஸ்கீம் எதுவும்.
எந்த ஸ்கீம் அப்ளை பண்ணல. மத்திய அரசு ஒம்பது கோடியில் வீடு கட்டுறதுக்கெல்லாம் ஸ்கீம்லாம் வச்சுருக்கல. ஒம்பது கோடி சரியா? மொத்தம் இந்த வீட்டோட டோட்டல் காஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொத்தம் எவ்வளோன்னா, இந்த வீடு பெங்களூரிலிருந்து ஒரு இரண்டு மணி நேர பயணம் செய்யக்கூடிய தொலைவில் இருக்கிறது. ஹரோபந்தே, காவேர்னஹள்ளி, கேராஹள்ளி ஆகிய மூன்று கிராமங்களில் இந்த வீடுகளை, வீடுனா வில்லா, ஒம்பது கோடினா வில்லா, அது வில்லா ஹவுசஸ். ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் சதுரடியில் வீடு பங்களா மாதிரி கட்டி மொத்தமாக தந்துடுவாங்க. பேக்கேஜ் நீங்கள் அமௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா போதும், எல்லாத்தையும் பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. கட்டுகிறார். மொத்தம் வந்து இந்த ஹரோபண்டேயில் நூற்றி நாற்பத்தேழு வில்லா, காவர்னஹள்ளியில் ஐம்பத்தேழு வில்லா, கேரஹள்ளியில் நாற்பத்தி ரெண்டு வில்லா. மொத்தம் ஒரு வீடு ஒரு கோடின்னு வச்சா ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாலு கோடி ரூபாய் மொத்தம் இந்த எல்எம் ஃபோர்டீன் எல்எல்பியோட டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட்டு.
இல்லை, ஃபஸ்ட்டு எந்த ஏழை ஒரு கோடிக்கு வீடு வாங்குறேன்
ஒம்பது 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 கம்மியாக ஒத்த வீடு கிடையாதுங்க. ஒரு கோடின்ட்டு இருக்கு, அசிங்கப்படுத்துறியா? மலேடா அண்ணாமலை சின்ன அமௌண்ட்டுக்கெல்லாம் வீடு கட்ட மாட்டார். சரியா? நிறுவனம் யாருடைய பெயரில் பதிவு செய்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும் அல்லவா? இவர் என்ன சொன்னார் அண்ணாமலை? நான் ஏழை, இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன். அந்த இயற்கை விவசாயம் பண்ணலான்னு பார்க்கும்போது மாடு வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்லாமல் நான் பிரதமரோட உதவி, நிதி உதவி மூலமாக இருபது லட்ச ரூபா லோன் வாங்கி டெய்ரி வைக்க போகிறேன் என்று சொல்லியிருந்தார் அல்லவா? குப்புசாமி அண்ணாமலை, விஸ்வநாத் கிரண், கார்த்திக் விக்னேஷ் சுவாமிநாதன் ஆகிய மூன்று பேர் தான் இந்த புதிய நிறுவனம் எல்எம் ஃபோர்டீன் வெஞ்சர்ஸ் எல்எல்பி லிமிடெடில் இயக்குநர்களாக இருக்கிறார்கள். இந்த நிறுவனம் பெங்களூர் கோரமங்கலாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கிரண் விஸ்வநாத் யார் என்றால், இப்போ ஒருவேளை அவர் பெரிய பணக்காரராக இருக்கலாம் இல்லையா? ஆனால் பணக்காரர்லாம் இல்லை, அண்ணாமலையோட பிஏ. இன்னொன்று, இந்த கார்த்திக் விக்னேஷ் சுவாமிநாதன் அவர் ஒரு பெரிய இன்வெஸ்டர் என்று நீங்கள் நினைக்கலாம். அவர் யாருன்னா ஒய்ஃபோட தம்பி. இப்போ ஏது காசு? ஏதுப்பா காசு?
தெரியல. இயற்கை விவசாயம் மூலியமாக எதுவும் கிடச்சிருக்காங்க.
இயற்கை விதத்தில் எம்பிட்டு தான் வரான். சத்திரப்பட்டி செந்தில் என்று இவருடைய பினாமி ஒருவர், உறவினரும் கூட வருவார். எழுநூற்றி இருபது கோடி சொத்து அவர் பேரில். ஓகேவா? இவருடைய சகோதரியின் கணவர், மாமா வேணும், சகோதரி நல்லத்தாயின் கணவர் சிவகுமாரின் பெயரில் இருநூறு கோடிக்கு அண்ணாமலையார் செங்கல். ஓகே. அப்புறம் சேல கரைச்சல் என்ற ஊரில் மனைவி அகிலா பெயரில் முப்பது கோடிக்கு நிலம். அப்புறம் எல்என்டி பைபாஸ் ரோடுக்கு பக்கத்தில் இவருடைய நண்பர் சிஆர் சிவகுமார் பெயரில் இருபத்தஞ்சு கோடிக்கு ரெண்டரை ஏக்கர் பிளாட்டு. அப்புறம் அந்த கடைசியாக கோவையில் பார்த்த அந்த பன்னெண்டு புள்ளி ஒரு ஏக்கர் அக்ரிகல்ச்சர் நிலம். இது போக இவருக்கு ரஃபேல் வாட்ச் ஒருத்தர் வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னார் இல்லையா நண்பர், அந்த சேரலாதனோட பெயரில் ஜென்பாத் வெஞ்சர்ஸ் என்ற நிறுவனத்தில் பல கோடி ரூபாய் முதலீடு. ஏன் பிஜேபி அண்ணாமலைக்கு இது வரைக்கும் ஒரு பதவி கொடுக்கலன்றது தெரியுதா? இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அண்ணா நான் இயற்கை விவசாயம் பண்ணுறேங்க. நான் இங்கே ஃபஸ்ட்டு இந்த இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட சம்பவம் நடந்த உடனே சவுக்கில் எடுத்து அடிச்சுக்கிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்ட உடனேயே தெரிஞ்சுக்கணும் இது எப்படிப்பட்ட டுபாகூர் இந்த ஆள் அப்படின்றது. புரியுதா? எந்த வகையில் வேணாலும் நீங்கள் போராட்டம் நடத்திருக்கலாம் இல்லையா? எதுக்கு நீங்கள் சவுக்கில் அடிச்சுக்கிட்ட?
ஆனாங்க சார், சைக்கிளில் ஓட்டி சாதிக்கிறாரு திரு மோடி அவர்கள், பாராட்டெல்லாம் செய்கிறாருங்க சார்.
எல்லாம் பாராட்டு வருமா? பாராட்டிட்டு இப்படியே உட்கார வச்சுருப்பாங்க. கட்சி கிச்சி தனியாக ஆரம்பித்து இந்த அண்ணாமலையின் அன்பு கூட்டம் கின்பு கூட்டம்லாம் போனார், யோசிக்காமல் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க பிஜேபி. மெர்சியை பார்க்க மாட்டேன். இப்போ ஒன்று ஒன்று வந்துருச்சா? பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நடந்துகிட்டு இருக்கும்போதே போய் நீ பெங்களூர் ஆர்ஓசியில் கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணி அது ஒம்பது கோடிக்கு கொழுத்த பணக்காரங்க வாங்குகிற வீடு கட்டுறேன்னா, ஆ இப்போ இங்கே இருக்கவங்களாம் பைத்தியக்காரனா? வீடு அலிகேஷன் வந்த உடனே சொன்னார், அண்ணா நான் ஒரு சிறிய விவசாயம் பண்ண போகிறேங்கண்ணா. இப்படி உருட்டினார். நாலரை கோடி ரூபாய்க்கு லேண்டு வாங்கி. அண்ட் இன்னொன்று, நம்ம அந்த நிகழ்ச்சியில் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் எவ்வளோ லோன் தருவாங்கன்றதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோன்னு சொன்னோம். இவ்வளோ இன்கம் இருந்துச்சுன்னா எவ்வளோ மொத்தமே அறுபது லட்ச ரூபாய் லோன் தருவாங்க பேங்க். அதுவும் ரீபேயிங் கெப்பாசிட்டிலாம் பார்த்தா அறுபது லட்ச ரூபா லோன். ரெண்டு பேரும் ஜாயின் ப்ராப்பர்ட்டி வாங்கினாங்க. அஞ்சு கோடி எப்படி வாங்குனீங்க? அந்த இடத்தோட விலை முப்பது கோடி இல்லையா? இப்போ அடுத்து இது வந்துருச்சா?
நம்ம அண்ணாமலையோட பினாமி லிஸ்ட்லாம் நம்ம பப்ளிஷ் பண்ணோம், ஞாபகம் இருக்கா? கிட்டத்தட்ட பாஷ்யம் ப்ராஜெக்ட் மாதிரி தானே இருக்குது. பாஷ்யத்தோட க்ரௌன் பிளாஸாக இந்த வேலை இருக்கும் இல்லையா? எப்படிப்பட்ட ஆளை திமுக இறக்கி கொடுத்து தெரியுதுங்களா? இப்போ இவ்வளோ டாக்குமெண்ட்டெல்லாம் பப்ளிஷ் பண்ண பிறகு கூட இன்னும் நாலஞ்சு பேர் ஏய் அண்ணாமலைக்கு எதிராக நீ வேணுக்குன்னு இப்படி பேசுகிற பேசுகிறேன்னு கம்பு சுற்றிட்டு இருக்காங்கல்ல. இவங்களையெல்லாம் வச்சு தான் கொங்கு பகுதியில் அண்ணாமலையோட அன்பு கூட்டம்னு ஒரு தனி கட்சியை ஆரம்பித்து இவங்க டிடிவி தாவே எல்லாத்தையும் அன அலைன்ஸ் போட்டால் கொங்கு பகுதியிலே ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அடி வாங்க வைக்கலாமா? ஸோ பிஜேபி நீ போய்த்தான் பாரு வெளியிலன்னு சொல்லிட்டாங்க. இப்போது என்ன ஆகுறன்னு பாரு ராஜான்னு சொல்லிட்டாங்க. அந்த விரக்தியை வெளிப்படுத்த முடியாமல் தான் சைக்கிளில் போகிறது, ஓடுறது, நீந்துறதுன்னு கோவாவுக்கு சென்று சுற்றி கொண்டிருக்க. புரிகிறதா? ஒருத்தன் முட்டாளாக இருக்கலாம், ரெண்டு பேரும் முட்டாளாக இருக்கலாம், பத்து பேர் கூட முட்டாளாக இருக்கலாம், ஒரு ஊரே முட்டாளாவாக இருக்கும் நீ சொல்கிறதெல்லாம் நம்புறதுக்கு. ஆ, உனக்கு ஒரு மூளை ராஜா, எட்டு கோடி மூளை இருக்குது தமிழ்நாட்டில். ஆ, ஒரு மூலையில் கூடவா இது தோன்றாது யாருன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு? மாட்டிக்கிட்டீங்கல்ல கெட்டிக்காரன் புழுகு, அவ்வளோதான் முடிஞ்சா.
எட்டு நாளைக்கு.